சென்னை பெரம்பூர் முப்பத்தேழாவது வார்டு கவுன்சிலராக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த டெல்லி பாபு இருக்கிறார் திமுகவை சேர்ந்த பெரம்பூர் எம் ஆர்டி ஆர் டி சேகர் கூட்டணி கட்சியினரை மதிப்பதில்லை என்றும் தங்கள் பகுதி அரசு நிகழ்ச்சிக்கு கூட்டணி கட்சியினரை அழைப்பதில்லை என்றும் டெல்லி பாபு சரமாரியாக குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார் தேர்தல் நெருங்கும் வேளையில் திமுக எம்எல்ஏ இவ்வாறு செயல்படுவது சரியில்லை என்றும் தோழமைக் கட்சிகளுக்கு உரிய மரியாதை கொடுக்க அக்கட்சி தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார் இன்றைக்கு மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் முப்பத்தி ஏழாவது வார்டுக்கு உட்பட்ட கிருஷ்ணமூர்த்தி நகர்ல இருக்கிற கேப்டன் கால்வாய் கனாலுக்கு வந்து தூர்வாரும் பணியை மேற்கொள்வதற்காக தொடக்கம் ஏற்படுத்திட்டு போனாங்க இந்த நேரத்தில் எனது சார்பாகவும் முப்பத்தி ஏழாவது வார்டுடைய மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதே வேளையில இன்னைக்கு நடந்த நிகழ்வு ஒரு பெரிய விஷயம் மாண்பு துணை முதலமைச்சர் வந்து எங்க வார்டு வந்து பணிய தொடங்கியிருக்காரு ஆனா இந்த நிகழ்ச்சிக்கு முன்னான ஒரு செய்தி கூட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைமையிலிருந்து எனக்கு தெரியப்படுத்தவே இல்லை தோழமை கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அதே வேளையில முப்பத்தி ஏழாவது வார்டினுடைய இந்த நிகழ்வு நடக்கிற இடத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் அப்படி ரெண்டு விஷயத்திலே முக்கியத்துவம் இருக்கும்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த பெரம்பூர் பகுதியினுடைய மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினரும் அண்ணன் அவர்கள் ஒரு வார்த்த கூட இந்த மணிக்கு இத்தனை மணிக்கு இவர் வராங்க இந்த நிகழ்வுக்கு வராங்க நேற்று நாற்பத்தி ஆறுல இருக்கிற மக்களை சந்திச்சு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் குறைகள் அந்த நேரத்துல மாமன்ற உறுப்பினர் கூட இருந்தாங்க ஏன்னா அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் அந்த நிகழ்வை முடிச்சிட்டு கையோட வந்து முப்பத்தி ஏழாவது வார்டுக்கு வந்து எம்ஜிஆர் நகர் தாமோதரன் நகர் மக்களை சந்திச்சிருக்கீங்க உங்க பேஸ்புக்ல போட்டிருக்கீங்க நான் பார்த்தேன் முப்பத்தி ஏழாவது வார்டு மக்களை சந்திக்கும் போது மாமன்ற உறுப்பினரும் கூட இருந்தா தான சரியா இருக்கும் காங்கிரசினுடைய மாமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் என்றனால புறக்கணிக்கப்படுதா இந்த மாதிரி இருந்தா மக்கள் கிட்ட நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சட்டமன்ற உறுப்பினரும் மாமன்ற உறுப்பினரோ ஒன்னா சேர்ந்து அவங்களுடைய குறைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிறாதன உடனடியா தீர்வு காண முடியும் அதே மாதிரி நமக்குள்ள ஒரு இரக்கம் இருக்குன்னு சொல்லி மக்களுக்கும் வெளிப்படும் இது வந்து வருங்காலத்துல தேர்தலை சந்திக்கும் போது ஷேரிங்க்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த மாதிரி முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள்லாம் இருக்கும் போது மாமன்ற உறுப்பினருக்கு அழைப்பு கொடுக்காம அவருடைய பிரசன்ஸ் இல்லாம நீங்க போய் மக்களை சந்திக்கிறது கட்சி பாதுபாடை பாக்கறத உறுதிப்படுத்துற மாதிரிதான் இருக்கு இந்த மாதிரி தோழமைய தோழமை உணர்வோடு நடத்தாம இருக்கிறது மிக மிகவும் மன வருத்தத்தை ஏற்படுத்துது ஆனா தலைமையில பாத்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிற விதமா காங்கிரஸ்க்கு நாங்க கைகோர்த்து இருப்போம்ன்ற மாதிரி ஆதரவு கொடுக்கிறதுக்காக ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி பீகார்ல நடக்கக்கூடிய நடைப்பயணத்துக்கு ஆதரவு போய் போய் நேராக போய் ஆதரவு கொடுத்துட்டு வராங்க அதே மாதிரி கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில ஒரு அஞ்சு நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு திருவிக்கா நகர் பேருந்து நிலையம் திருப்பு விழா நடந்தது வானமே முதல்வர் அவர்கள் வந்து திறந்து வச்சாங்க அங்க இருக்கிற மாவட்ட செயலாளரும் மாவட்ட அமைச்சருமான அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்கள் கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் தலைவர்களை அழைத்து சிறப்பு அழைப்பாளர்களாக உட்கார வச்சு அவங்களுக்கு சிஎம் அறிமுகப்படுத்தி பேச வச்சாங்க அந்த மாதிரி முக்கியத்துவம் தோழமை கட்சிக்கு கொடுக்கப்படுது இருந்து ஆனா பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி மட்டும் பாத்தீங்கன்னா அறவே தோழமை கட்சியை புறக்கணிக்கப்படுது இது வந்து உண்மையே ரொம்ப மன வருத்தம் இருக்கு இந்த நிலையை நீடிச்சுன்னா நம்ம கூட்டணிக்குள்ளேயே மனக்கசப்பை ஏற்படுத்தும் என்பதுதான் உண்மை ஏன்னு கேட்டீங்கன்னா அதே வேளையில மக்கள்கிட்டயும் ஒரு கெட்ட பேர் உருவாகிறதுக்கு நேரிடும் இதை வந்து தவிர்க்கணுன்றதுக்காக தான் தலைமை தலையிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறுப்பாளர்களுக்கு உரிய முறையில அறிவுரை கொடுத்து தோழமை கட்சியை தோழமை உணர்வோடு கொண்டு செல்லணும் என்று அறிவுறுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் இது இப்படியே நினைச்சுன்னா வெகு விரைவில் தேர்தல் வர இருக்கு தேர்தலில் மக்களை சந்திக்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான அணுகுமுறையா இருக்காது இதை சரி செய்யணும்னா தலைமை தலையிட்டு அவங்களுக்கு உரிய முறையில தெரியப்படுத்தி இனி வரும் காலங்கள்ல காங்கிரஸ் ஆனாலும் சரி ஈவன் விசிகாவும் மதிமுகவும் அவங்களுடைய மனக்குமரலை எங்கிட்ட சொல்லியிருக்காங்க நாங்க பேசியிருக்கிறோம் அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்தமா தோழமை கட்சிகளை தோழமை உணர்வோடு நடத்துறதுக்கு அறிவுரை கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்